அனைவருக்கும் வெற்றி டிவி சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து அபிவிருத்தி அடைந்த இலங்கை பற்றிய கனவை நனவாக்கும் வாய்ப்பு உங்களுக்கும் எமக்கும் கிடைத்துள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையர்களான எங்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு உண்மையில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஆண்டாகும். பேதங்களின்றி ஒன்றாக இணைந்து தூய்மையான மற்றும் மக்களை மையப்படுத்திய அரசியல் கலாச்சார மாற்றத்தை இந்த நாட்டு மக்கள் தெரிவு செய்துள்ளதாக பிரதமர் தனது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். நமது தாய்நாடு தற்போது எதிர்கொள்ளும் சவால்களை சரியாக அடையாளம் கண்டு அவற்றை வெற்றி கொள்ள தேவையான ஆற்றல், வலிமை மற்றும் தொலைநோக்குடன் செயல்பட புது வருடத்தில் நாம் அனைவரும் உறுதி பூண வேண்டும். இலங்கை தேசியத்தை கட்டி எழுப்புவதற்கான திட்டத்தை நாம் மேலும் வலுப்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் தனது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்பிக்கை நிறைந்த ஆண்டாக திகழட்டும். மலையக மக்களின் தேவைகளிலும் அவர்களது முயற்சிகளிலும் நாம் கை கொடுப்போம் என இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைவாக நேற்று நள்ளிரவு முதல் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலையை ஐந்து ரூபாவினால் குறைக்க இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தீர்மானித்துள்ளது. அதன்படி மண்ணெண்ணெய் ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாகும். இதேவேளை மற்ற எரிபொருட்களின் விலைகளில் எவ்விதமான மாற்றம் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. புதிய வருடத்தில் கடமைகளை ஆரம்பிக்க உள்ள முதல் நாளான இன்று அனைத்து அரசு நிறுவனங்களிலும் உத்தியோகபூர்வ வைபவம் இடம்பெறவுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. அமைச்சின் செயலாளரின் ஊடக சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டு அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்களங்களின் தலைவர்கள், அரச கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்டவாக்க பேரவை தலைவர்களுக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய வருடத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்துடன் உத்தியோகபூர்வ செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கைக்கான விமான சேவைகளை அதிகரிக்க உள்ளதாக எமிரேட்ஸ் விமான சேவைகள் நிறுவனம் அறிவித்துள்ளது. எமிரேட்ஸ் நிறுவனம் நாளாந்தம் இலங்கைக்கு மூன்று விமான சேவைகளை இயக்குவதுடன் அவற்றில் இரண்டு விமான சேவைகள் துபாய் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நேரடியாகவும் ஒரு விமான சேவை மாலைத்தீவின் ஊடாகவும் இயக்கப்படுகின்றன. இதன்படி நாளை முதல் வியாழக்கிழமைகளிலும் இலங்கைக்கான விமான சேவைகள் முன்னெடுக்கப்படும் எமிரேட்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதி வரை வாராந்தம் புதன்கிழமை தவிர்த்த ஏனைய ஆறு நாட்களும் இலங்கைக்கான விமான சேவை முன்னெடுக்கப்படும் என எமிரேட்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. விஜய் ஹசாரே கிண்ண கிரிக்கெட் தொடரில் மும்பை அணியின் ஆயுஷ் மத்ரே ஆடவருக்கான ஏதர கிரிக்கெட்டில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெற்ற இளம் வீரர் என்ற உலக சாதனையை தனதாக்கியுள்ளார். நேற்று இடம்பெற்ற நாகாலாந்து அணிக்கு எதிரான போட்டியின் போது அவர் இந்த சாதனையை தனதாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுஷ் மாத்ரே இந்த சாதனையை பதினேழு வருடங்கள் நூற்றி அறுபத்தி எட்டு நாட்களில் பதிவு செய்துள்ளார். இந்த போட்டியில் அவர் நூற்றி பதினேழு பந்துகளில் நூற்றி எண்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுள்ளார். முன்னதாக யசஸ்வி ஜெய்ஸ்வால் இந்த சாதனையை பதினேழு வருடங்கள் இருநூற்றி தொன்னூற்றி ஒரு நாட்களில் தனதாக்கியிருந்தார். தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்திற்கும் வடமாகாண கடற்தொழில் இணையத்திற்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன் பொழுது கடற்தொழில் அமைச்சால் முன்மொழியப்படவுள்ள புதிய சட்டமூலத்தை இடைநிறுத்தல், தமிழக அரசியல் தலைமைகளுடன் வடக்கு கிழக்கு தமிழ் பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை முன்னெடுப்பதை வலியுறுத்தல், தேசிய மக்கள் சக்தியால் மீனவர் பிரச்சினை தொடர்பில் கோரப்பட்ட கால அவகாசம் ஜனவரி மாதத்துடன் நிறைவடைதல், இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வடமாகாண மீனவர்களின் வாழ்வியல் செயற்திட்டங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திப்பதற்கான தீர்மானம் ஆகிய விடயங்கள் தொடர்பாக இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
நன்றி. நாலு மாவட்டங்கள் இத்தை வரைக்கும் எனக்கு பக்கபலமாக நின்று அயராது ஆலோசனை தந்து வகையில் இந்த வருடம் வந்து உலக மீனவர் தினம் எழுச்சியாக கொண்டாடப்படுகிறது. ஆகவே அந்த மாவட்டத்தின் சமாசத்துக்கும் இருந்தாலும் தேஞ்ச பிறகு வடிவாக இருக்கிறார். அது இல்லை என்ன சிண்டல் வகையில் மிக சிறப்பாக அது அமைந்திருக்கிறது. ஆகவும் இது எங்களுக்கு ஒரு புது வரவாக நாங்களாக கத்தி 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 எங்களை குரல்களை வெளியில் கொண்டு வந்த நேரத்திலே சொல்லியிருக்காங்க. அப்போ என்னன்னு சொன்னால் எங்களுடைய கருத்துக்களை தான் கூடுதலாக வெளியில் எதிர்பார்க்கிறாங்க. ஆகவே எங்களுடைய அந்த கருத்துக்கள் வந்து நல்ல ஆழமாக எங்களுடைய விஷயம் வந்து பாரதூரமான விஷயத்தை நாங்கள் வெற்றியாக இருக்கிறோம். இதோட நாங்கள் எங்களை நிர்வாகத்தை தெரிஞ்சு ஆரம்பத்தில் நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்ட ஊர்வலம் ஒன்று முன்னெடுத்து நாங்கள் இருந்தாலும் நாங்கள் எடுத்த தீர்மானங்களில் சிலது தவறவிடப்பட்டிருக்கு. அது அந்த நாலஞ்சு பக்கத்தால் நாங்கள் அதுக்கு முயற்சி செய்து நாங்கள் இருந்தாலும் அந்த சந்திப்பு இது அது கூட எங்களுக்கு கைகூடவில்லை. ஆகவே இது என்ற போதும் இந்த சட்டத்தை அவைகள் அங்கீகரிக்கிறது வந்து ஏற்புடையது அல்லது. அப்போ ஆகவே எங்களுடைய அந்த போராட்டங்களும் மேலும் தொடரத்தான் போகிறது. எங்களுக்கு உதவி செய்ய வழிக்கிறதுக்கையில் ரெண்டு தலைமுறை மாறும் என்று நினைக்கிறேன். அது இன்னும் கொஞ்சம் யோசித்து பழைய அந்த கையில் அந்த அதிகாரம் இருக்குது. அப்போ அதை கூட செய்ய முடியாமல், ஆனால் பழைய அமைச்சருடைய போக்கில் தான் சில விஷயங்கள் பூநகரியிலே நடக்கும். என்று சொன்னால் பழைய அமைச்சர் கிளிநொச்சிக்கு வந்தால் உடனே போய் கிராஞ்சியில் படுத்து கொண்டு தான் போவார். அது மாதிரி தான் இப்போ அடிக்கடி இவர் கிராஞ்சிக்கு போகிறார். ஆகவே இந்த அட்டப்பண்ண விடயங்கள் வந்து பழைய மாதிரியே போக போகின்ற ஏக்கம் ஒன்று எங்களுக்கு இருக்குது. என்னுடைய சந்திப்பு கொஞ்சம் பிரகாசமாக இருந்தது. நாங்கள் இது சொன்னால் எங்களோட ஊடக பேச்சாளரும் ஆனந்தாக்காவும் தான். இந்த வகையில் நாங்கள் கூடுதலாக ஊடக பேச்சாளருடைய அந்த அனலைதீவு மீனவர் பலவாறாக நாங்கள் கொடுத்த பிறகு அவர் அவர்கள் தான் கூடுதல் பாசமும் நேசமும் இப்போ தான் அவங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. சில வேளை இந்த யுத்தத்துக்கு பிறகு மந்த நிலையில் இருந்திருக்கும். அது இப்போ அவர்கள் யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதில் வடமாகாண.
நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன் யாழ் நெடுந்தீவிற்கு விஜயம் மேற்கொண்டு அங்குள்ள நிலவரங்கள் தொடர்பாக நேற்றைய தினம் ஆராய்ந்துள்ளார். புனரமைப்பு செய்யப்படாத வீதிகள், கவனிப்பாரற்றுள்ள பொது கட்டிடங்கள் ஆகியவற்றையும் அவர் பார்வையிட்டுள்ளார். புதிய ஆண்டு பிறக்கும் போது நாங்கள் வாழும் சூழலில் எத்தனையோ போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதனால் மக்கள் கொல்லப்படுவதோடு அனாதைகளாக இடம்பெயர்கின்றனர். எனவே ஆண்டில் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள் நிரம்ப கிடைக்க வேண்டும் என மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
நாங்கள் வாழும் சூழலில் எத்தனையோ போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைன் நாட்டுக்கு எதிராக ருசியா போராடி கொண்டிருக்கின்றது. இஸ்ராயல் பாலஸ்தீனருக்கு எதிராக காசாவில் போர் நடக்கின்றது. இவைகளிலெல்லாம் மக்கள் கொல்லப்படுகின்றார்கள், தங்களுடைய உடைமைகளை இழக்கின்றார்கள். பெரிய துக்கத்துடன் அவர்கள் வெவ்வேறு இடங்களுக்கு சென்று அவர்களுக்கு பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் அனாதைகள் போல பல இடங்களில் கூடியிருக்கின்றார்கள். ஆகையினால் எமது புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் பாப்பரசர் அவர்களால் ஒரு ஜுபிலி ஆண்டாக பிரகடனப்படுத்தப்பட்டதால் அந்த ஜுபிலி ஆண்டின் ஆசீர்வாதங்கள் உங்கள் அனைவருக்கும் நிரம்ப கிடைக்கப் பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
சமஷ்டி பிரிவினை அல்ல, அது பிரிவினை கிட்டு செல்லும் தீர்வும் அல்ல. நாங்கள் பிரிவினைவாதிகளும் இல்ல. இடதுசாரி கொள்கையில் இருந்து ஜனாதிபதியாக தெரிவான அனுரகுமார திசாநாயக்க இதனை புரிந்து புத்தாண்டில் செயற்பட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
பொதுவாக பொதுவாக இந்த அரசியலில் சொல்லப்போனால் இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கவில்லை. நடுநிலைமையான நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறோம். எந்த அரசாங்கங்கள் வந்தாலும் அவர்கள் அரசாங்கம்தான். நாங்கள் தமிழ் இனம் ஒரு தனித்துவமான இனம் என்ற அடையாளத்தோடு நிற்க வேண்டும் என்றது எங்களுடைய கொள்கை. நாங்கள் முக்கியமாக எங்களுடைய நிலம், மொழி, கலாச்சாரம் அவற்றுடைய தனித்துவத்தை பேண வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற அரசியலத்தை செய்து வந்திருக்கிறோம். இப்பொழுது தெற்கிலே ஜனாதிபதிகளுக்குள்ள பாதுகாப்பு குறைக்கப்படுகிறது. இங்கே பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்ற நிலையிலே குறைக்கப்படுகிறது. ஆகவே இந்த இந்த நிலையிலே இங்கேயும் ஒரு அரசாங்கத்துக்கு ஆயுத பரிமாற்ற நடவடிக்கை எடுக்கும் செயல்படும் என்ற எந்த விதமான சிந்தனைக்கும் வாய்ப்பில்லை, வசதி இல்லை, எதிர்பார்க்கவும் முடியாது. அந்த வகையில் இங்கே ஒரு பாதுகாப்பற்ற நிலை இலங்கையிலே இல்லை என்றால் எங்களுடைய மா பிரதேசங்களிலே இராணுவம் எங்களுடைய நிலத்தை ஆக்கிரமித்து தொடர்ந்து குறிப்பாக இராணுவம் மட்டுமல்ல, விமானப்படை, கடற்படை போன்றவர்கள் கூட மங் எங்களுடைய பிரதேசத்தில் ஆக்கிரமித்து நிற்பதன் மூலம் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக முல்லைத்தீவு பகுதியில் உதாரணமாக விமானப்படை அந்த முல்லைத்தீவினுடைய கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதியை ஆக்கிரமித்திருக்கிறது. அவற்றை விடுவிப்பதன் மூலம் ஒன்று காடு பாதுகாக்கப்படுகிறது, அது எங்களுடைய பிரதேசம். நான் சில இடங்களிலே எங்களுடைய மக்கள் விவசாயத்தை மேற்கொண்டு வாழ்வாதாரத்தை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது இப்பொழுது பறிக்கப்படுகிறது. அவை அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு அந்த இந்த முப்படைகளும் ஆக்கிரமித்து இருக்கின்ற அந்த நிலங்களை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை கட்சி ரீதியாக நான் முன்வைக்க விரும்புகின்றேன்.
தமிழரசு கட்சி சிதைந்தாலும் அழிந்தாலும் பரவாயில்லை, கட்சி தனது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதே சுமந்திரனின் நிலைப்பாடு என அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் தனது அலுவலகத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அது முழுக்க முழுக்கவே அவர்தான் இதுக்கு காரணம். அவர் அவர் ஒரு தனி நபர், ஒரு தனி நபர் தன்னுடைய தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு சார்பாக முழு கட்சியையும் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி தான் இந்த முயற்சி. அவருடைய அரசியல் நிலைப்பாடுன்றது தமிழ் தேசிய நீக்கம் செய்யப்பட்ட அரசியலை மேடையை கொண்டு வர்றது, அதுதான் அவருடைய. அதாவது இவ்வளவு காலம் தமிழ் மக்கள் எந்த அரசியலுக்கு ஆனண்டார், ஒரு இளமை அரசியலுக்கு ஆனண்டார். அந்த இளமை அரசியலை கைவிட்டு விட்டு ஒரு இணக்க அரசியலுக்கு போறதான ஒரு செயற்பாடு தான், ஒரு ஒரு முன்னெடுப்பு தான் அவருடைய முன்னெடுப்பு, அவருடைய அரசியல் நிலைப்பாடு அதுதான். அந்த அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஏற்றதாக கட்சியை கொண்டு வரணும். அதற்காக கட்சியிலே பெரும்பகுதி விலகினாலும் கூட அவருக்கு அதை பற்றி அக்கறை இல்லை. கட்சி சிதைஞ்சாலும் பரவாயில்லை அவருக்கு. ஆனால் கட்சி வந்து தன்னுடைய கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடியான ஒரு நிலைமை இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் அவர் இந்த முயற்சியை செய்கின்றார் என்ப என்று நான் நினைக்கிறேன். இதுல உண்மையில தமிழரசு கட்சியின் பொதுச்சபை இதுல கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. பொதுச்சபை ரெண்டு தீர்மானத்துக்கு வரணும். ஒன்று, தமிழ் தமிழரசு கட்சியினுடைய அரசியல் நிலைப்பாடு என்னவாக இருக்க வேண்டும் என்பதில் பொதுச்சபை ஒரு திட்டவட்டமாக ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். நீங்க என்ன, ஒன்று, தமிழ் மக்கள் தமிழரசு கட்சியின் தமிழ் தேசிய அரசியலும் இதுவரை காலம் பின்பற்றின அந்த இளமை அரசியலை முன்னெடுக்கிறதா, அல்லது அதை விட்டு விட்டுட்டு சுமந்திரன் விரும்புற மாதிரி ஒரு வகையான இணக்க அரசியலுக்கு போறதா, எதிர்ப்பு அரசியல் எல்லாத்தையும் கைவிடுவதா என்கின்ற ஒரு தீர்மானத்துக்கு பொதுச்சபை வர வேணும். பொதுச்சபை வந்து இதுக்குள்ளார ஒரு முயற்சிகளை செய்கின்ற போதுதான் இந்த நிலைமையில கொஞ்சமாவது பாதுகாக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
வேக கட்டுப்பாட்டை இழந்த கப்ரக வாகனம் பாலத்தில் மோதுண்டு விபத்துக்குள்ளானதில் வாகன சாரதி காயமடைந்து கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி ஏ முப்பத்தைந்து பிரதான வீதியில் புளியம்பொக்கனை பாலம் மற்றும் கண்டாவளை பாலங்களில் தொடர்ச்சியாக இரவு வேளைகளில் விபத்துக்கள் இடம்பெற்று வருவதாகவும் இதன் காரணமாக இரவு வேளைகளில் வாகனம் செலுத்துவதில் பெரும் சவாலாக உள்ளதாகவும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். சிம்பாப்வேயில் உடன் அமலாகும் வகையில் மரண தண்டனையை ரத்து செய்யும் சட்டத்துக்கு அந்நாட்டு ஜனாதிபதி எம்ரசன் நங்வாக்வா ஒப்புதல் அளித்துள்ளார். இதனை மனித உரிமை கண்காணிப்பு குழுக்கள் வரவேற்றுள்ள போதிலும் அவசர நிலையின் போது மரண தண்டனை மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படலாம் என கவலை வெளியிட்டுள்ளன. மரண தண்டனையை நீக்குவதற்கான வாக்கெடுப்பு சிம்பாப்வே நாடாளுமன்றில் அண்மையில் இடம்பெற்ற நிலையில் அந்நாட்டு ஜனாதிபதி தமது ஒப்புதலை அளித்துள்ளார். கோட்டை நீதவானாக செயற்படும் தனுஜா லக்மாலி கொழும்பு பிரதான நீதவானாக நியமிக்கப்பட்டுள்ளார். நீதி சேவைகள் ஆணைக்குழுவினூடாக இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு பிரதான நீதவான் திலின காமகே மொரட்டுவை மாவட்ட நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை தற்போது கல்கிசை நீதவானாக செயற்படும் நிலுபுலி லங்கா கோட்டை நீதவானாக நியமிக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் மொரட்டுவை மேலதிக நீதவான் சத்துரிகா சில்வா கல்கிசை நீதவானாக நியமிக்கப்பட்டுள்ளார். சிறிய மற்றும் நடுத்தர நெல்லாலை உரிமையாளர்களுக்கு கடன் வழங்கும் திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்று சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஊரெழு கிழக்கு பகுதியில் திடீரென மயங்கிய இளங்குடும்பஸ்தர் ஒருவர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் அதே இடத்தைச் சேர்ந்த கிருபரஞ்சன் என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தை ஆவார். நேற்று முன்தினம் காலை தனியார் கல்வியல் நிலையத்திற்கு மகளை ஏற்றுவதற்காக மோட்டார் சைக்கிள் எடுக்க சென்றவர் திடீரென ஓடி வந்து மயங்கி விழுந்துள்ளார். இதனை அடுத்து உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலை அங்கு உயிரிழந்துள்ளார். இம்மரணம் தொடர்பில் நேற்று யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் விசாரணை மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவிட்டுள்ளார்.